ஊனியல்பு நாட்டத்தின் பக்கம் இழுக்கும் பொழுது, அருங்கொடை பக்கம் நம்ம இழுக்கும் பொழுது அவர்கள் அந்த அழகையின் நோக்கத்தை நிறைவேற்றுகிறார்கள். அதனால் அவர்கள் நற்கருணைக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். நற்கருணைனா நம்பிக்கை என்ன? கடவுள் குடும்பத்தின் மீது நம்பிக்கை. நற்கருணை ஆண்டவர் இருப்பதே நம்ம எல்லாம் கடவுள் குடும்பத்தில் சேர்ப்பதற்காக தான். அப்ப இந்த நற்கருணை ஆண்டவர் எதற்காக இங்கே இருக்க வேண்டும் என்றால், நாம் அவருடைய குடும்பத்தில் சேர விரும்புகிறோம் என்பதை அவரை நம்பி புசிப்பதன் மூலம் தெரியப்படுத்த, அதை கேட்க, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார் அல்லவா. ஆனால் நம்ம நற்கருணை ஆண்டவரை புசிப்பதன் மூலம் அவரிடம் இந்த உறவை கேட்கிறோம். எனவே தீர்ப்பு நாளின் பொழுது அந்த உறவை அவர் தர முடியும் நீதியின் அடிப்படையில். இப்ப யாரெல்லாம் நற்கருணை ஆண்டவரை நம்பாமல் அவரை புசிக்காமலோ நம்பாமலோ இருந்தால், புசித்து நம்பாதவர்கள் இருக்கிறார்கள், அவர் தான் அருங்குடை இயக்கத்தினர்கள். அதான் அந்த குருக்கள். புசிப்பார்கள், எல்லாம் செய்வார்கள், கடவுள் நம்புவார்கள், அது புனிதமானது நம்புவார்கள். ஆனா எதை நம்ப மாட்டார்கள்னா, இதுதான் நம்மை மீட்க வல்ல உண்மை என்பதை நம்ப மாட்டார்கள். அவர்கள் மீட்புக்கு வேற ஏதோ பொருள் தேடுகிறார்கள். தூயாவி இறங்கிட்டால் மீட்பு கிடைத்து விடுகிறது என்பது போன்ற ஒரு பொருள் அவர்கள் மனதில் வருகிறது. அல்லது பாவம் போய்விட்டால் மீட்பு கிடைத்து விடுகிறது என்று வருகிறது. நேரடி பாசினை செஞ்சால் பாவம் போய்விடும், அதனால் மீட்பு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை வருகிறது. இப்படி பல விதமான நம்பிக்கைகள், நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கைகளாக இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை நம்பக்கூடிய குருக்களாக அநேக குருக்கள் இப்பொழுது அநேக குருக்கள் என்றால் அநேக இளைய தலைமுறை குருக்கள் அப்படின்னு நான் சொல்றேன். பழைய குருக்களுக்கு வந்து நற்கருணை ஆண்டவருடைய அந்த முக்கியத்துவம் புரியவில்லை என்றாலும் அதை உணர்ந்து செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க அப்படி அந்த செமினரில் அப்படி வளர்க்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய குருக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் செமினரியில் கட்டாயப்படுத்துகிறார்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அமலாசிரம், திருச்சியில் உள்ள அமலாசிரத்தில் புதிய நபர்களை சேர்க்கிறார்கள் அந்த குருத்துவ கல்லூரிக்காக. இளங் அவர்கள் வந்து புதிய நபர்கள் அழைத்தார்கள். ஒரு நாலு பேர் தஞ்சாவூர்லேருந்து போனாங்க. தஞ்சாவூர்லேருந்து போனோடனே முதல் செஷன் அமர்வு, காலை உணவு முடிஞ்சதும் வச்சுக்கோங்க, எல்லாரும் பிரேஸ் த லார்ட் சொல்லுங்க, பிரேஸ் த லார்ட் சொல்லலைன்னா இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோன்னே இந்த நாலு பேரும் திரும்பி வந்துட்டாங்க. அங்கே உள்ள அந்த குரு இருக்கிறார் அல்லவா, அதை சொல்ல சொன்ன குரு, அவர் இதெல்லாம் திரும்பி போற பத்தி கவலையப்படலை. அது போல இருக்கு. அதான் அங்க ஃபில்டர் பண்றாங்க. எப்படி பிரேஸ் த லார்ட் சொல்லக்கூடியவனாக, என்ன மாதிரி ஊனியல்பு நாட்டம் கொண்டவனாக இருந்தால் மட்டும் நீ குருவாக மாற வேண்டும். உனக்கு ஆவிக்குரியல்பு மீது நாட்டம் இருக்கிறதா, இங்க வராதே, இந்த குருமடத்திற்கு வராதே என்று சொல்லக்கூடிய குருமடமாக அந்த அமலாசிர குருமடம் இருக்கிறது. அது பிரான்சிஸ்கோ என்று இன்னொரு இடத்துல இருக்கிறது குருமடம். இளங்குரு இளங்குருமடம் என்று சொல்வார்கள் அல்லவா, அது இங்கே நடக்கும். அதுபோன்று இப்பொழுது வரக்கூடிய இளைய தலைமுறைகள் எல்லாம் இதை சொன்னால்தான் நீ குரு ஆகலாம், இல்லைன்னா ஆகக்கூடாதுன்னு வடிகட்டியே கொண்டு வருகிறார்கள். ஆனால் இப்படி வந்தவர்கள் எல்லாருமே யாருன்னா நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கையுடைய குருக்கள்.
பிரேஸ் the Lord குருக்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால இவங்க என்ன செய்யறாங்கன்னா, எப்படியாவது இந்த பிரேஸ் the லார்டை பிடிச்சுக்கணும், விட்டுறக்கூடாது. விட்டுட்டா போயிடும். எது போயிடும்? அருங்கொடை இயக்கம் போயிடும். அப்ப நம்ம இவ்வளவு நாள் பெரிய ஆளு, நான் அபிஷேகம் செய்யப்பட்டவன், தூய ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்டவன் என்று பேர் மாரடிச்சு கொண்டு இருக்கிறோமே, ஆஹ் பெருமை பாராட்டி கொண்டு இருக்கிறோமே, தற்பெருமை பாராட்டி கொண்டு இருக்கிறோமே, அது போய்விடுமே. எது போயிட்டா? பிரேஸ் the Lord சொல்றதோ அருண்கொடை இயக்க பாடல் பாடுவதோ இல்லாமல் போய்விட்டால் என்ன நடக்கும் என்றால் இந்த அருங்கொடை இல்லாமல் போய்விடும். உண்மைதான். அதுக்கு கவலைப்பட்டு கொண்டு என்ன செய்கிறார்கள் என்றால் திருவிவிலியத்துக்கு எதிராக செயல்பட துணைகிறார்கள். எனவே இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இப்ப முதல் அதிகாரத்தில் நாம் இது பாவம் என்று தெல்ல தெளிவாக எடுத்து எம்பி காட்டிய பிறகும் இந்த கிறிஸ்தவ ஒன்றிப்பை ஒரு காரணமாக காட்டி அதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல வருவார்கள். எனவே அவர்கள் நிலைப்பாடு சரி, அதுல கிறிஸ்தவ ஒன்றிப்பு கிடைக்கிறதா? அவர்கள் நிலைப்பாட்டுப்படி எல்லாம் சரியாக இருக்கிறதா? இந்த பிரேஸ் லார்ட் சொல்வதனால நமக்கு வந்து ஒரு கிறிஸ்தவ ஒன்றிப்பு கிடைக்கிறதா அப்படின்னு நான் பார்க்கணும். அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா,